வணக்கம் மக்களே, வணக்கம். சேலத்துலேருந்து ஒரு தம்பி வந்து ஒரு மெயில் போட்டிருந்தாரு. தான் பெங்களூரில் இருக்கிறதாவும் ஐடி கம்பெனியில் ஒரு சீனியர் பொசிஷனில் இருக்கிறதாவும் போட்டிருந்தாரு. அவரோட தங்கச்சியோட ஃபினான்ஷியல் இஷ்யூஸ்லாம் போட்டிருந்தாரு. அதை படித்தோன்னே இது ஏதோ ஒரு சமூக பிரச்சனைங்கிற மாதிரி இருந்ததுனால நான் உடனடியாக அவருக்கு ஃபோன் பண்ணேன். தம்பி என்ன பிரச்சனைன்னு சொல்லும்போது சொன்னார்னா, இவர் வந்து நல்லபடியாக படிக்க வச்சுருந்துருக்காங்க. இவர் பெங்களூர் வந்து செட்டில் ஆகிட்டார். தங்கச்சியை வந்து படிக்க வைக்கலை, அதனால் கிராமத்திலே கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த தங்கச்சியோட கணவர் என்னன்னாக்க நாலஞ்சு வருஷமாக வந்து ரொம்ப கீழ்த்தரமாக மட்டமாக நடத்துகிறாரு. அதாவது நீ என்னத்துக்கு லாயக்கு, நீ வீட்டிலேருந்து என்ன பண்ணுற, உன்னால் என்ன வருமானம் இருக்குது, நீ எல்லாம் ஒரு வேஸ்ட்டு, அந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்திருக்காரு. இப்போ அண்ணனாகிய இவர் என்ன பண்ணியிருக்காரு, தான் தங்கச்சிக்கு மாதம் மாதம் பணம் அனுப்பியிருக்கிறாரு. இப்போ அது வந்து அந்த ஒய்ஃபுக்கு தெரிய வந்து நீங்கள் உங்கள் தங்கச்சிக்கெல்லாம் பணம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி ரெஸ்ட்ரிக்ஷன் ஒய்ஃபு. இப்போ மனைவி இப்படி சொல்லிட்டாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, அதனால அது பிரச்சனையாக போட்டிருந்தாரு. நான் அவருக்கு ஃபோன் பண்ணேன், தம்பி நீங்கள் எத்தனை வருஷமாக நீங்கள் ஐடியில் இருக்கீங்க அப்படின்னேன். ஆனால் ஒரு பதினஞ்சு வருஷமாக இருக்கேனே அப்படின்னாரு. உன் PF அக்கௌண்ட்டை செக் பண்ணியா அப்படின்னு கேட்டேன். அண்ணே இல்லைண்ணே அப்படின்னாப்புல. ரொம்ப நாள் ஆச்சுண்ணே அப்படின்னாப்புல. செக் பண்ணிட்டு நீ வா அப்படின்னேன். ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழிச்சு திருப்பி வந்தார். அண்ணே பதினாறு லட்ச ரூபா இருக்குண்ணே அப்படின்னாரு. தம்பி இந்த பதினாறு லட்சத்தில் பத்து லட்சத்தை வித்ட்ரா எடுத்து உன் தங்கச்சிக்கு ஒரு ஃபிக்ஸ்டு இன்கமாக பாண்டில், கார்பரேட் பாண்டில் பதினோரு பர்சன்டேஜ் இருக்கிற கார்பரேட் பாண்டில் ஃபிக்ஸ் பண்ணிடு. மாதம் அதுலேருந்து பத்தாயிரம் ரூபா உன் தங்கச்சிக்கு வாழ்நாள் முழுக்க போயிடும். இது உன் சேலரிலேருந்து போகாது, ஒன்று நீ கொடுத்த கார்பஸ்லேருந்து போயிடும். அதில் நாமினியாக உன் பேரை கொடுத்துரு. அந்த தங்கச்சிக்கு முடிச்சதுக்கப்புறம் அந்த நீ கொடுத்த கார்பஸ், அந்த கொடுத்த கேபிட்டல் உனக்கே அது வந்துடும். ஓகே, இப்போ அதே மாதிரி சொன்னேன், இந்த பத்தாயிரத்தில் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லு, எட்டாயிரத்தை குடும்ப செலவுக்கு பண்ணிக்கிட்டு மீதி ரெண்டாயிரத்தை ரெண்டு பிள்ளைங்களுக்கும் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் எஸ்ஐபியை ஒரு முப்பது வருஷத்துக்கு போட சொல்லு. அந்த பிள்ளைங்க ரெண்டு முப்பது வயசில் அதுங்களும் ரெண்டு பிள்ளைங்களுமே ஆளுக்கு ஒன்றரை கோடி ஒன்றரை கோடி உள்ள ஒரு கார்பஸை கிரியேட் பண்ணுற மாதிரி ரெண்டு ஃபண்டை நான் சொல்லிட்டேன், ஒரு ஃபண்டாக சொல்லிட்டேன். அந்த ஃபண்டு எப்படி ஆயிரம் ரூபா போட்டால் ஒரு கோடி ஆகுங்கிறத, அது அது எந்த ஃபண்டு, அது எப்படி நான் சூஸ் பண்ணேன், அது என்ன எஸ்ஐபிங்கிறத என்னோட இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் அந்த வீடியோ நான் செப்பரேட்டாக நான் ஒரு இருபது நிமிஷமாக போட்டுறேன். மக்களை, இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, உங்களோட PF அக்கௌண்ட்டுங்கிறது ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட். நீங்கள் எத்தனை வருஷம் வேலை பார்க்குறீங்க, உங்கள் எம்ப்ளாயர் எவ்வளோ கொடுக்குறாரு, நீங்கள் எவ்வளோ பர்சன்டேஜ் பிடிக்கிறாங்க, அதெல்லாம் நீங்கள் ட்ராக் பண்ணுறீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் கவனிங்க. இந்த PF அமௌண்ட்டோட நிதர்சனமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு குடும்ப சூழ்நிலைகளில் இந்த மாதிரி சமூக சிக்கல்லாம் வரும் பொழுது, இந்த மாதிரி ஆபத்தான நிலைகள்லாம் வரும்போது தன் குடும்பத்தை காத்துக்கிறதுக்காக எமர்ஜென்சி ஃபண்டாக இதை வந்து எப்போவுமே நமக்கு வளர்ந்துக்கிட்டு வரும். இதிலே நீங்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, பேசிக்லேருந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் தான் உங்கள் எம்ப்ளாயரும் நீங்களும் பிடிப்பாங்க. விருப்பப்பட்டால் விபிஎஃப் வேலண்டரி ப்ராவிடென்ட் ஃபண்டுன்னு சொல்லி நீங்கள் வந்து அதை ஐம்பது சதவீதம் இருபது சதவீதம் வரை இன்க்ரீஸ் பண்ணலாம். இன்க்ரீஸ் பண்ணால் அப்போ என்ன ஆகும்னா, அதுவும் கார்பஸ் பெரிய கார்பஸாக வரும். தயவு செஞ்சு உங்கள் PF அக்கௌண்ட்டை செக் பண்ணுங்கள். இப்போ அந்த பையன் ரொம்ப ஹாப்பி. ஆனால் என் ஒய்ஃபும் ஹாப்பி. இப்போ என் ஒய்ஃபுக்கும் தெரியாது, என் தங்கச்சிக்கும் பிரச்சனை, என் தங்கச்சிக்கும் காசு போகுது, என் பிள்ளை அந்த பிள்ளைங்களுக்கும் நான் எஸ்ஐபியை போட்டாச்சு, அந்த ஹஸ்பண்டும் இப்போ மரியாதையாக நடத்துவார் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். Thank you so much.